Hi friends, welcome to our channel. இன்னும் மார்னிங் வந்து எழும்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வழக்கம் போல் வந்து பென்னி வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. அப்புறம் வந்து வரங்காப்பி வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இன்னும் வந்து இட்லி கூட்டத்தில் வந்து இட்லி வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. அப்புறம் வந்து அதுக்கு தொட்டுக்க வந்து தக்காளி சட்னி வைக்க போகிறேன். அதுக்கு தேவையான அளவு தக்காளி, அப்புறம் வந்து தேவையான அளவு வெங்காயத்தை எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு ஃபேனில் எண்ணெய் விட்டு நம்ம வந்து கொஞ்சம் வந்து வத்தல் ரெண்டு வத்தல் எடுத்து நான் போட்டு வதக்கியிருக்கேன். அப்புறம் வத்தல் வதங்கினதை வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சு பெரிய வெங்காயத்தை போட்டு அதில் வதக்கியிருக்கேன். அது வதங்க தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சு தக்காளியை போட்டு அதில் வதக்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் வதங்கினதை வந்து கொஞ்சம் மல்லியில் போட்டு வதக்கியாச்சு. வதக்கி வந்து இப்போ வந்து அதை ஆற வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஆறு கொஞ்சம் நேரம் வந்து ஆறட்டு ஆறு அடுத்தது வந்து நம்ம வந்து அடுத்த ஒர்க்கை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அடுத்தது வந்து இன்னும் மார்னிங் வந்து வெளியே போக வேண்டிய வேலை இருந்தனால வந்து எல்லா வேலையும் படப்படன்னு பண்ணி, அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து மீன் வந்து இருந்து அதை வந்து மீன் வந்து ஒரு நாலு துண்டை வந்து உப்பு மிளகு போட்டு பரட்டி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து அதை பரட்டி வச்சுருக்கேன். இங்கே வந்து நம்ம வந்து ஆற வச்ச வந்து வெங்காயம் தக்காளி வந்து அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்து இப்போ கடுகு தாளித்து சூப்பராக வந்து தக்காளி சட்னி வந்து ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லி, அப்புறம் வந்து சூப்பராக ஒரு தக்காளி சட்னி தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மீன் வந்து உப்பு மிளகு போட்டு வெரசி வச்சுருக்கு. அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து ரசத்துக்கு வந்து மசாலா வந்து சதைச்சி வச்சுருக்கு. அப்புறம் வந்து தக்காளியை வந்து சதைச்சி வச்சுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த அடுப்பில் வந்து சாதம் வந்து வேக வச்சுருக்கு. அப்புறம் வந்து ஒரு பக்கம் வந்து மீன் வந்து பொரிச்சிட்டே இருக்குது. ஒரு பக்கம் வந்து ரெசி ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சாச்சு. இப்போ வந்து ஆஃப்டர்நூன் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன், ஆஃப்டர்நூனுக்கு இது நைட்டுக்கு வந்து சாதம், அப்புறம் வந்து பாவக்காய் வந்து பொரிச்சு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து மீன் பொரியல் பண்ணியிருக்கேன். சூப்பராக ஒரு தக்காளி ரசம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு, இந்த நைட்டு லஞ்சுக்கு. அப்புறம் வந்து மார்னிங் நைட்டு உள்ள ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டு அப்புறம் வந்து அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்து அம்மா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு வந்து அப்புறம் வந்து ஆஃப்டர்நூனுக்கு உள்ள ஒர்க்கை வந்து இங்கே வந்து நான் வந்து பார்க்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப்டர்நூனுக்குள்ள வந்து ஒர்க்கு வந்து ஆஃப்டர்நூன் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னா சாதம், அப்புறம் வந்து ஏற்கனவே வச்ச நார்த்தங்காய் தீயல், அப்புறம் வந்து சும்மா சிம்பிளாக ஒரு தக்காளி கறி, அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு வந்து வறுவல் வந்து பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து ஆஃப்டர்நூன் வந்து எங்கள் வீட்டில் லஞ்சு. அப்புறம் வந்து நேற்று கொ கார்த்திகை தீபத்துக்கு கொழுக்கட்டை அவிக்கலை என்ன அந்த கொழுக்கட்டைக்கு தேவையான எல்லாமே விரசி சூப்பராக வந்து இட்லி கூட்டத்தில் வச்சு சூப்பராக வந்து கொழுக்கட்டை வந்து வேக வச்சு எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது இன்னுள்ள சமையல் வந்து இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு, ஷேர் பண்ணு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.